திருமணங்களை மகர்படி நடத்துங்கள். சீர்லாம் வச்சு சீர்தட்டுலாம் வச்சு நேரத்தை வேஸ்ட் ஆக்காதீங்க, காசு பணத்தை வேஸ்ட் ஆக்காதீங்க. இதுல சீர்தட்டு வேற நாங்க ரேப்பிங் பண்ணி தர்றோம்னு சில பேர் வராளுங்க. நாங்க சீர் ரேப்பிங் பண்ணி தர்றோம், ஐம்பது தட்டையும் ஒரே மாதிரி வாங்குறது, ஒரே டிசைன்ல வாங்குறது, எல்லாத்துக்கும் நெட்டு கொசுவலை துணி ஒரே கலர்ல வாங்குறது, அதை கட்டி டிசைன் டிசைனா ரேப் பண்றது, ஒவ்வொன்றிலையும் பாசிமணி ஊசிமணியை கோர்க்கிறது, அலங்காரமா ஐம்பது தட்டையும் வச்சு தர்றோம். நாங்க நாங்களே வாங்கி வச்சு தர்றோம். நீங்க எங்களுக்கு காசு மட்டும் கொடுத்தா போதும். எத்தனை கிலோ ஆப்பிள், எத்தனை கிலோ மாதுளை, எத்தனை முறுக்கு, எத்தனை அதிரசம், எத்தனை லட்டு நாங்களே போட்டு தர்றோம். நாங்களே இது பண்றோம், எங்களுக்கு காசு மட்டும் கொடுங்க. சீர் ரேப்பிங் பண்றது, அலங்காரத்தை எப்படியெல்லாம் வெளியே காட்டுறோம்னு பாருங்க. எல்லாரையும் பிச்சைக்காரனா இறைவன் ஆக்கி விட்டுருந்தான்னு வைங்க, இப்ப நம்ம எல்லாம் சீர்தட்டு வைப்போமா சொல்லுங்க? ஐம்பது ஐம்பது பவுன் போட்டு யாராவது கட்டி கொடுத்துக்கிட்டு இருப்போமா? நம்மளே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு வீடு இல்லை, சாப்பிட சோறு இல்லை, நம்ம இதெல்லாம் செய்வோம்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு பேர் பிச்சைக்காரங்களா வெளியே இருக்காங்க. ஆனா இறைவன் நமக்கு எல்லாத்தையும் சிறப்பா தந்திருக்கான். சிறப்பா தந்த பிறகு நன்றி செலுத்திட்டு கொடுத்த சட்டத்தின்படி வாழாம சட்டத்தை உடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதிகரிச்சிருச்சு. அதை உடைக்க வேண்டிய கடமை முஃமின்களான இறை நம்பிக்கையாளர்களுடைய கடமை. எனவே நம்ம எல்லாருமே அந்த லிஸ்ட்ல தான் இருக்கோம், இறை நம்பிக்கையாளர்கள். நம்ம இறைவனை நம்புறோம், அப்ப மாத்திக்கலாம். இனி பிள்ளைய கட்டி கொடுக்குறவங்க, இனி பையனை கட்டி கொடுக்குறவங்க இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணலாம். மகரை உடைச்சு கல்யாணம் பண்ணதுக்கு பகரமா முடிஞ்சா உங்க அம்மா கிட்ட திருப்பி கொடுங்க. அம்மா உயிரோட இருந்தா அம்மா கிட்ட திருப்பி கொடுங்க. இல்லையா நீயத்து வைங்க. பதினஞ்சு பவுன் போட்டாங்க, நான் மரணிக்கிறதுக்குள்ள பதினஞ்சு பவுனுக்குரிய உதவியை ஏழைகளுக்கு செஞ்சிடும். நியத்து வைங்க. நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? யாராவது அம்மா வீட்டுல இருந்து இருபத்தஞ்சு பவுன் போட்டாங்க, இருபத்தஞ்சு பவுனுக்குரிய உதவியை நான் ஏழைகளுக்கு மரணிக்கிறதுக்குள்ள செய்யணும், முடியாதுன்னு யாராவது நினைக்கிறீங்களா? என்னம்மா முடியுமா முடியாதா? முடியும். ஏன்? நியத்து வைக்க வேண்டியது என் கடமை, நிறைவேற்ற வேண்டியது இறைவனோட கடமை. நான் இறைவனுக்காக தான் அந்த முடிவுக்கு வரேன். இல்லைன்னா முப்பத்தஞ்சு பவுனையோ ஐம்பது பவுனையோ நான் ஜாலியாக வச்சுக்கிட்டு என் தேவையை பார்த்துக்கிட்டு போகலாமே. நான் இறைவனுக்காக நியத்து வைக்கிறேன், பள்ளிவாசல்லேருந்து நியத்து வைக்கிறேன். எத்தனை பவுன் அம்மா வீட்டுல இருந்து போட்டாங்களோ அத்தனை பவுனுக்குரிய உதவியை ஏழைகளுக்கு நான் செய்யணும்னு நியத்து வைக்கிறேன் இங்கிருந்து. இன்ஷா அல்லாஹ். நம்மளோட கடமை என்ன? இன்ஷா அல்லாஹ் சொல்றது மட்டும்தான். என்ன சொல்றீங்க எல்லாரும்? இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் சொல்லாதவங்கெல்லாம் மனசுக்குள்ளேயாவது சொல்லிக்கிறீங்க. எங்களால் நாங்கள் வேற என்ன செய்ய முடியும்? மனசுக்குள்ளேயாவது நியத்து வைங்க. புகாரி ஒன், புகாரில நம்பர் ஒன், முதல் ஹதீதுல என்ன சொல்லித்தரப்படுதுன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அடைவீங்க. இந்த ஊர்ல இருந்து அந்த ஊர் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக நான் ஹிஜ்ரத் பண்ணி போறேன், ஊரை விட்டு ஊர் போறேன், அந்த பிள்ளையை கட்டணுங்கிறதுக்காக அப்படின்னு போனா நீங்க அந்த பிள்ளையை கட்டிடுவீங்க. இறைவனுக்காக இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போறேன் அப்படின்னா நீங்க இறைவனை அடைஞ்சிருவீங்க. இதுதான் புகாரியில நமக்கு சொல்லித்தர்ற முதல் பாடம். புகாரினா ரசூல்லா சொன்ன ஹதீதுகளை நமக்கு தொகுத்து கொடுத்த புத்தகம், ஒரு பொக்கிஷம். அப்ப இங்க இருந்து நியத்து வைப்போம், அதுக்குரிய கூலியை வாங்கிக்கிருவோம், அவ்வளவுதான். இப்போ மகரை பாதுகாத்த சமூகமாக இங்க இருக்க எல்லாரும் இருந்துருவோம். அதுக்குரிய புகழை பேரை நம்ம அனைவரும் அடையிறதுக்கு இறைவன் உதவி செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.
ரசூல்லாவினுடைய தியாக வாழ்க்கை நான் சொல்ல ஆரம்பிச்சதுல எங்க அம்மா வந்து என்னை தூக்க மாட்டேங்கிட்டாங்க, அழுதுட்டு இருந்தாங்கன்னு தானே சொன்னேன். இஸ்லாத்துக்கு வந்து படிக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்று அவங்கள கண்ணியமா ஒழுக்கமா வளர்த்து ஆளாக்குறாங்களோ அவங்களோட சொர்க்கத்துல நான் எப்படி இருப்பேன்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப பக்கத்துல இருக்க போறேன்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய பாக்கியம். பெண் பிள்ளை பிறந்தால் நற்செய்தி என்று அறிவிப்பு செய்யுங்கள். நான் அழுது விழுந்து விழுந்து அழுகிறேன். ஐயோ எங்க அம்மாவுக்கு இதை யாரும் சொல்லலையே, என்ன வச்சுதான் நான் யோசிச்சேன், ஐயோ எங்க அம்மாவுக்கு யாரும் இதை சொல்லலையே. கண்ணியமிக்க கணவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான், கேவலமானவன் நீச புத்தி கொண்டவன் மனைவியை கேவலப்படுத்துவான். ஐயோ நான் கல்யாணம் பண்ணவருக்கு இதை யாரும் சொல்லலையே, அப்படிதான் அழுதோம். தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கிறது, ஐயோ நான் பெத்த பிள்ளைக்கு இதை யாரும் சொல்லலையே. இது மட்டும் விளங்கிருச்சுன்னா இந்த விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு நம்ம எல்லாம் நிம்மதியா வாழ்ந்து நிம்மதியா செத்து போவோம். எந்த ஒரு பெண்ணுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பேராசையெல்லாம் இருக்கிறது இல்ல, வாழ்க்கை தெரிஞ்சிரும், மரத்து போயிருது பல பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு. இவ்வளவுதான். சரி மா, உங்களுக்கு ஒரு கோடி ரூபா வந்து பரிசு கிடைச்சிருக்கு, ஒரு கோடி ரூபாயா, சரி சரி இருக்கட்டும். இறைவன் உங்களுக்கு ஒரு நூறு கிலோ தங்கத்தை கொடுத்துருக்கான், நூறு கிலோ தங்கமா, சரி சரி. மரத்து போயிருது. ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தவோ ஒரு கிடைக்கிற கிஃப்டை நினைச்சு பூரிப்படையவோ மரத்து போயிருது வாழ்க்கை. சிரிக்கவும் முடியல, அழுகவும் முடியல, போவோம் சாகிற வரைக்கும் இப்படியே ஒரு வாழ்க்கை போவோம். ஏன்? கல்யாணம் ஆன புதுசுல கணவர் ஜுஜுஜு அம்முக்குட்டி செல்லக்குட்டின்லாம் கொஞ்சிருப்பார், நிறைய நிக்நேம்லாம் வச்சிருப்பாங்க, பட்ட பெயர்கள். அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எங்க அந்த பட்ட பெயர்லாம் எங்க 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 காணா என்ன இல்ல, தொலைஞ்சிருச்சு தொலைஞ்சிருச்சு. எவ்வளவு ஒரு வேதனை நிறைந்த வார்த்தைன்னு பாருங்களேன், தொலைஞ்சிருச்சு. இறைவன் என்ன செய்யறான், ஒண்ணு கணவர்களுடைய உள்ளத்துல இருந்து பாசத்தை எடுத்துறானா என்னன்னு தெரியல, இல்ல ரொம்ப பாசக்கார கணவனா இருந்தா பிரிச்சு விட்றான், வெளிநாட்டுக்கு போய் பதினஞ்சு வருஷம் கழிச்சு வாடா அப்படின்ட்டு. இல்ல ரொம்ப உயிருக்கு உயிரா இருந்து தினம் மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டு ஏண்டா ஏண்டா பட்டு ஏண்டா தங்கம்னு கேட்டுட்டு இருந்தா உயிரை கொண்டு போயிடுறான். நானும் பல இடத்துல பாத்துட்டேங்க. ஒண்ணு ஒன்னா வாழ்ந்தும் வாழாத மாதிரி இருக்காங்க, இல்ல கணவர் வெளிநாட்டுக்கு போயிடுறாரு கொஞ்சம் பாசக்காரரா இருந்தா, ரொம்ப பாசக்காரா கணவரா இருந்தா அஞ்சு வருஷத்துல அல்லாஹ் தூக்கிடுறான். ஆக மொத்தம் இங்க யாரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே. பெண்கள்லாம் போய் கேட்டாங்களாம் ரசூல்லாட்ட, ஆண்கள் மட்டும் போருக்கு வர்றாங்க, பெரிய பெரிய நன்மை அடைஞ்சுக்கிறாங்க, நாங்க மட்டும் என்னவா, எங்களையும் போருக்கு வர அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா சொன்னாங்களாம். இதை படிச்சு நான் சிரிச்சேன் உண்மையாவே, இந்த ஹதீஸை படிச்சு விழுந்து விழுந்து சிரிச்சேன் நான். ரசூல்லா என்ன சொன்னாங்க, கணவனை கல்யாணம் பண்ணி பிள்ளைகளை பார்த்து நீ குடும்பத்தை பார்க்கறதே பெரிய ஜிஹாத், போயிட்டு வாங்க, நீங்க போருக்கெல்லாம் வர தேவையில்லை, அவ்வளவுதான். நம்மளாம் ஜிஹாத்ல இருக்கோம். இப்ப ஒவ்வொருத்தர் கையிலையும் கரண்டி எல்லாம் பார்க்கும்போது இனி ஒரு போர் வாழாதான் உங்களுக்கு தெரியணும், ஜிஹாத் அப்படின்ட்டு உப்புமாவை கிண்டி விடுங்க, அவ்வளவுதான்.
ஏன்னா அது நம்ம சொல்லலை, நம்ம நம்ம தலைவர் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு. நீங்க குடும்பத்துல இருந்து இவங்களை எல்லாம் பராமரிச்சு காப்பாத்தி கொண்டு வர்றது ஆகப்பெரிய போர். ஜிஹாத்னா போர், போர்க்களத்துல தான் இருக்கும். என்ன செய்யறது? எல்லாரையும் சமாளிக்க முடியுதா? உறவுகளை சமாளிக்க முடியுதா? வீட்டுக்காரரை சமாளிக்க முடியுதா? பிள்ளைகளை சமாளிக்க முடியுதா? இந்த நாலு பேர் விளையாடாதீங்கடா உட்காருங்கடானா கேட்பாங்களா? கேட்டுருவாங்க பார்ப்போம். அதனால எவ்வளவோ விஷயங்களை கேட்டு அழுது அழுதுதான் சமாளிச்சு இந்த வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கோம். இதுக்கு நடுவுல யாரும் சொர்க்கத்தை வாங்கி தர மாட்டாங்க நமக்கு. உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க கணவர், உங்க பிள்ளைகள், வேற உறவுகள், நட்பு, யாரும் சொர்க்கத்தை வாங்கி தர மாட்டாங்க. நீங்க என்ன உள்ளத்துல நியத்து வச்சு தூய்மையா வாழ்றீங்கன்ற எண்ணம் தான் உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போகுது. பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருக்கோம். இதே பள்ளிவாசலோட சம்பந்தப்பட்ட செய்தி, பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி ஒரு பெண்மணி சுத்தம் செய்யறாங்க. அடுத்த நாள் காலையில வரல, ரசூல்லா வந்து கேட்கறாங்க, என்னவா அவங்க வரலையே அப்படின்னு. நேற்று நைட் அவங்க இறந்துட்டாங்க, அவங்களை அடக்கிட்டோம்னு சொல்றாங்க. என்கிட்ட ஏன் சொல்லல? இதை கேட்க வேண்டிய தேவையில்லை உங்களுக்கு. எவ்வளோ பேர் அவங்களோட ஃபாலோயர்ஸா இருக்கிறாங்க, என்கிட்ட ஏன் சொல்லலைன்னு பரிதாபத்தோட பரிதவிப்போட கேட்டவங்க நடையும் ஓட்டமுமாக போனாங்களாம் அந்த கபரை தேடி, அவங்களை எங்க அடக்குனாங்கன்னு தேடி நடையும் ஓட்டமுமாக போய் அங்க தொழுகை வச்சுட்டு வந்து சொன்னாங்களாம், நான் தொழுகை செய்வித்த பிறகு அந்த கபர் வெளிச்சமாக்கப்பட்டது. சுபஹானல்லாஹ். அந்த சீதேவி என்ன பாக்கியம் செய்தார்கள், என்ன செஞ்சிருக்க முடியும்? பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செஞ்ச ஒரு பெண்மணி என்ன படிச்சிருப்பாங்க, என்ன பட்டம் வாங்கியிருப்பாங்க, அவங்க என்ன பள்ளிவாசலை கட்டியிருப்பாங்களா, கல்விக்கூடம் கட்டி கொடுத்திருப்பாங்களா, கோடி கோடியா சதக்கா பண்ணியிருப்பாங்களா, என்ன அமல்கள் செஞ்சிருப்பாங்க, ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்திருப்பாங்களா, ஒரு மார்க்க அறிஞரா இருந்திருப்பாங்களா? அவங்களோட அடையாளமே பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யும் பெண்மணிங்கிறதான். என்ன யாருக்காவது இந்த பாக்கியம் கிடைக்குமா? தவம் இருந்தாலும் இந்த உலகத்துக்கே வெளிச்சமான நபி தொழுக வச்சு அவங்களோட கபர் இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு மாறுது. இறைவன் மன்னிக்கிறான் மொத்தத்தையும். எப்பேற்பட்ட பாக்கியம் இல்ல? அதுல ஏதாவது ஒன்றை நாம் அடைவோம் என்றால், ஏதோ ஒரு நற்குணங்களால அந்த இடத்தை நமக்கு இறைவன் தருவான் அப்படின்னா அதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்கு? எனவே நம்மளோட உள்ளத்தை நம்ம கவனிக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். இந்த லவ் அஃபயர்ன்ற பேர்ல ஒரு பொறுக்கியை தேர்ந்தெடுத்து கொண்டு பிள்ளைகள் போயிட்டாங்களேன்ற பரிதவிப்பு இனி நம்ம ஊர்கள்ல குடும்பங்கள்ல வரக்கூடாது. எல்லாரும் பிள்ளைகளை எந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ஆளுக்கு ஒரு பேர் சொல்லுவீங்க. எங்க மார்க்க கல்வி படிக்க வைக்கிறீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? எல்லாரும் பிள்ளைகளை மார்க்க கல்வி படிக்க வைக்கிறீங்களா? குர்ஆன் விளக்கத்தை தேடிக்கொள்வதற்கு அவங்களை அனுமதிக்கிறீங்களா? ஸ்கூல் எவ்வளவு மணி நேரம்? ஸ்கூல் டைம் ஒன்பது மணின்னு வைப்போமா? ஒன்பது மணிலேருந்து நாலு மணின்னு வச்சா கூட பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸ்கூல் டைமு பிரேக் விட்டா கூட ஆறு மணி நேரம். லஞ்ச் பிரேக், இன்டர்வல் பிரேக், எல்லா பிரேக்கையும் விட்டுட்டா கூட ஆறு ஆறரை மணி நேரம் ஸ்கூல் டைம் வருது. ஆறு மணி நேரம் மார்க்க கல்வி குர்ஆனை நோக்கி படிக்க வைக்கிறோமா? அஞ்சு மணி நேரம், நாலு மணி நேரம், மூணு, ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம்.
அதுவும் லீவ் விட்டுருவோம். எப்பப்ப லீவ் விட முடியுதோ அப்பப்ப லீவ் விட்டுருவோம். ஆனா ஸ்கூலுக்கு அப்படி லீவ் போட மாட்டோம். நாம் உலக கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தர்றோம், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸுக்கு. ஆனா இந்த உலகத்திலையும் நல்ல பிள்ளையா வாழணும், மறுமையிலையும் வெற்றி அடையணும், அதுக்கு காரணமாக இருக்க போற இந்த மார்க்க கல்வியை விளங்கி கொள்றதுக்கு நம்ம முக்கியத்துவம் தர்றதில்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, நான் ஒரு பிள்ளைய சொன்னேன் மகர்படி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி, இல்லைன்னா திருமணத்துக்கு அனுமதி தர மாட்டேன்னா அவங்க அம்மாவுக்கு நன்மைகளை ஏற்றி வைக்கக்கூடிய அந்த புள்ள இந்த மார்க்க கல்வியை கற்றதுனாலதான் இவ்வளவு பேணுதலா இருக்கா. மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவளும் காலேஜ் படிக்கிறா, அவளும் நல்ல எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறான். இப்படி ஒரு பிள்ளையான்னு ஆசிரியர்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க, அவ்வளோ எல்லாத்துலயும் டேலண்ட் தான். ஆனா அந்த பிள்ளை குரானுக்கு பொருள் தெரிஞ்சு தஃசீருக்குள்ள பூந்துட்டா. உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்பை அதிக அதிகமாக உருவாக்குங்க, அதிக அதிகமாக உருவாக்குங்க. குரானுக்கான முக்கியத்துவம் அந்த ஒரு மணி நேரங்கிறத அதிகப்படுத்துங்க. நீங்க நினைச்சா உங்க பிள்ளைகளுக்கு ஆசிரியர்களை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், ஒரு ஆலிமாவை போட்டு ஆன்லைன்ல சொல்லிக் கொடுக்க சொல்லலாம், வீட்டுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஒரு ஆலிமாவா உங்க பிள்ளைய மாத்தலாம். இப்பெல்லாம் படிப்பு நிறைய விதத்துல வந்துருச்சு, ஆன்லைன்ல வந்துருச்சு, நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. ஸ்கூல் விட்டு வந்து மூணு மணி நேரம், மூணு நாலு வருஷத்துல ஆலிமா முடிக்கலாம், அப்படி வந்துருச்சு. ஈவினிங் கோர்ஸ்லயே ஆலிமாவை முடிக்க வைக்கிறாங்க. நிறைய அதிக அதிகமாக எப்படி மார்க்க கல்வி படிக்க வைக்கிறதுன்னு யோசிங்க. அதை விட்டா வேற வழி கிடையாது. இல்லைன்னா நம்மளாம் நாளைக்கு அனாதை இல்லத்துல கிடப்போமோ, முதியோர் இல்லத்துல கிடப்போமோ, ஃபாரின்ல பிள்ளைகள் இருந்துகிட்டு அடக்கம் பண்றதுக்கு நாங்க காசு அனுப்புறோம்னு சொல்லுவாங்களோ தெரியாது. ஏன்னா அதெல்லாம் இன்னைக்கு நடக்குது. சுபஹானல்லாஹ், என்னோட அழகான எக்ஸ்பீரியன்ஸை சொல்லி இந்த செஷனை நான் நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் இஸ்லாத்துக்கு இன்னும் வரல. அப்ப குரான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், தமிழ்ல படிக்கிறேன். ஒருத்தவன் நட்ட நடு நரகத்துல எரிஞ்சிட்டு கிடக்குறான். ஏன்டா பாவி, நீ என்ன பாவம் பண்ண, இவ்வளவு மோசமான தண்டனை கிடைச்சிருக்கேன்னு கேட்கிறான். அவன் சொல்றான், நான் பூமியில நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல அப்படிங்கிறான். இந்த காட்சி, இதே வசனம் நான் பல இடத்துல குரான்ல படிக்கிறேன். ஒரு தடவை படிச்சேன், கடந்து போனேன். ரெண்டாவது தடவை பார்த்தேன், ஓ நம்ம ஏற்கனவே படிச்சோம்லன்னு புரிஞ்சது. மூணாவது தடவை, நாலாவது தடவை பல இடங்கள்ல குரான்ல இந்த வசனம் வருது. எனக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது, அப்ப நரகத்துல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும்னா நம்ம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்ப நான் தனியா தான் இருக்கேன். என் பையனை விட்டு பிரிஞ்சு நாலு வருஷம் இருந்தேன். இறைவன் அதற்கான கூலியா எனக்கு முப்பத்தி ஆறு வயசுல இஸ்லாம் கிடைச்சது, என் பையனுக்கு பதினோரு வயசுல இஸ்லாம் கிடைச்சது. என்னோட பிரிவு, நான் பட்டதோட அவன் பெரும்பாடுபட்டிருக்கான். சுபஹானல்லாஹ், நல்லா வரணும், சமூகத்துக்கான பிள்ளையாக அவன் வரணும்னு அதிக அதிகமாக துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. ஏன்னா நான் என் பிள்ளையை இழந்ததுங்கிறத தாண்டி அதுல ஒன்றும் பெருசு இல்லை. என் பிள்ளை ஒரு தியாக, ஒரு தாயை தியாகம் செஞ்சு கொண்டிருக்கான். தொடர்ந்து நாங்கள் ஊர் ஊரா பயணிக்கிறோம், பரப்புரைன்னு நிற்கிறோம். அவன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த இழப்பு சமூகத்துக்கானது. அல்லாஹ் அதுக்கான கூலியை தருவான்ற நம்பிக்கையை தவிர வேற எதுவும் இல்லை. இறைவன் மிகப்பெரியவன். அப்படி என்ன சொல்லிட்டு இருந்தோம்? குரான்ல படிக்கிறோம், ஏழைகளுக்கு உணவு கொடுப்போம் நியத்து வைக்கிறோம். அப்ப நான் மட்டும்தான் இருக்கேன். காலையில வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுதுட்டு வெங்காயம் உரிச்சோம்னா பதினோரு மணிக்கு ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துருவோம். வீடற்ற நரிக்குறவர்களுக்கு, சாலையோரம் வீடு இல்லாம இருக்கிறவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துருவேன். இதை எப்படி தூண்டுறது? ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டலை, எப்படி தூண்டுறது? நான் கொடுத்துட்டேன், அதான் செய்ய முடியும். எப்படி தூண்டுறது? இப்போ என்னோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் எல்லாத்துலேயும் இதுக்கு பசியாற்றும் திட்டம்னு பேர் வச்சு, ஒன்று நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சமைச்சு கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு ஐம்பது ரூபா காசு கொடுங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை போட்டோம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. சுபஹானல்லாஹ், இன்னைக்கு பல இடங்கள்ல, நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுக்கப்படுது.